ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சத்தான மீன் தான் நெத்திலி மீன். இந்த மீனில் குழம்பு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வறுத்தாலோ 65 செஞ்சாலோ எப்படி செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக எல்லா மீன்கள்லையுமே ஒமேகா 3 இருக்குது. ஆனால் இந்த மீனில் ஒமேகா 3 இருக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் கலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதிகப்படியான விட்டமின்களும் நிறைஞ்சிருக்குது. இன்னும் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதாக இருக்குது. என்னென்னன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம நெத்திலி மீனை வச்சு குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே நல்லா கை நிறைய பூண்டு சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுறலாம். பூண்டு நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது இது கூட வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் 3 வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வர்றது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளியும் பச்சை வாசனை போயிட்டு நல்லா மசிய வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். கூடவே நான் வந்து மீன் மசாலா நானே அரைச்சி வச்சுருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், மீன் மசாலா எப்படி அரைக்கிறது அப்படின்ற வீடியோ தனியாக உங்களுக்கு போடுறேன். இந்த மீன் மசாலா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது மட்டும் தாங்க நம்ம இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மசாலா, வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. மிளகாய் பொடி, கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க மீன் குழம்பு மசாலா, அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதாங்க. அடுத்தது ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றிட்டேன். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அந்த சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். குழம்பு உங்களுக்கு எந்த பதத்துக்கு தேவையோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் கொதிச்சு சரியான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை மணமாக இருக்கும். இதை நம்ம மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சு கொதிக்க விட வேண்டாம். இப்போ ஒரு 10-15 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு குழம்பு சரியான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிருக்க நெத்திலி மீன்களை உள்ளே சேர்த்துடலாம். இதில் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த மீனை நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியாகிடும். அதனால இதய கோளாறுகள்லாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய எலும்புகளும் பற்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு கால்சியம் ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. இதில் கால்சியம் சத்து வளமாக இருக்கிறதுனால எலும்புகளும் சரி பற்களும் சரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இதில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மீனில் கலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி எடுத்துக்கோங்க. மீன்கள் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு குழம்பு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இது ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கும். ரொம்பவே அருமையான ரொம்ப ருசியான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஆரோக்கியமான இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.